வணக்கம் தமிழ் உறவுகளே, விவசாய சொந்தங்களே. என்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு களைக்கொல்லி புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த களைக்கொல்லி வந்து ஐஏஎல் நிறுவனத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ட்ராக் பிராண்ட் நிறுவனம். எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎல் நிறுவனத்திலிருந்து ஏதோ ஒரு பொருளை வாங்கி இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நூற்றம்பது வகையான ப்ராடக்ட்டுக்கு மேலே அவங்க வச்சுருக்காங்க. அதில் பல்வேறு விதமான பத்து டு பதினஞ்சு வகையான களைக்கொல்லிகள் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு விவசாயி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இருக்காங்க. அப்படி அவங்களால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு களைக்கொல்லி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்திருக்கு. சென்ற ஆண்டே வந்தது, ட்ரையல் போட்டாங்க, ஓரளவு சக்ஸஸ் இருந்தது. இந்த ஆண்டு தொடர்ந்து ட்ரையல் போட்டு நல்லா சக்ஸஸ் இருக்குது. அந்த களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா pre and post post emergency. அதாவது வந்து பார்த்திங்கன்னா களை இருக்கிறப்பையும் இருந்த களையும் கூடணும், திரும்பவும் களையை முளைக்க விடாது. அப்படி விதமான ஒரு களைக்கொல்லி தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த களைக்கொல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான மருந்துகள் மூலக்கூறுகள் அதில் இருக்குது. அந்த களைக்கொல்லியின் பெயர் கிரீன் எக்ஸ்பர்ட். கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற இந்த களைக்கொல்லி தான் அவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். வீடியோவில் போடுறதுனால அது வந்து உங்களுக்கு சரியாக தெரியாது. அதனால் நான் டிஸ்பிளேல உங்களுக்கு கொடுத்துட்றேன், டிஸ்பிளேல வந்துடும். இந்த களைக்கொல்லி வந்து பார்த்திங்கனாக்கா கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற களைக்கொல்லி நூறு எம்எல் ஒரு பேக்கிங்காக கிடைக்கிது. இந்த களைக்கொல்லியை பொறுத்த வரையும் நடவுலையும் யூஸ் பண்ணலாம், தெளிப்பயிர்லையும் யூஸ் பண்ணலாம், நாத்தாங்காலையும் யூஸ் பண்ணலாம். எப்போ சார் யூஸ் பண்ணலாம்? களை இருக்கிறப்ப யூஸ் பண்ணலாமா, களை முளைச்சி வந்த பிறகு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ரெண்டு விதமான களைக்கொல்லிகள் சொல்லியிருக்கோம். பெனாசோலம், விஸ்பர் பேக் சோடியம் உங்களுக்கு தெரிஞ்சதான். விஸ்பர் பேக் சோடியம் பெனாசோலம்ங்கிறது டெக்னிக் உங்களுக்கு தெரியும். விஸ்பர் பேக் சோடியம் ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதமும் பெனாசோலம் ஏழு புள்ளி எட்டு சதவீதமும் இதில் இருக்குது. Phenazolam with bispyribac sodium. Bispyribac sodium post emergency, அதாவது களைகள் வந்ததுக்கு பிறகு கொல்லக்கூடிய ஒரு தன்மை. பெனாசோலம்ங்கிறது களை முளைக்க விடாமல் பண்ணுறது. அதாவது களையினுடைய விதை முளைச்சி வரும்போதுமே முளைச்சி வரும்போதுமே இதை கண்ட்ரோல் பண்ணிடும். மண்ணுக்குள்ளேருந்து இப்படி முளை விட்டு வருது பார்த்தீங்களா, அதை அப்படியே கருவை வச்சிடும். இப்போ களை முளைக்காது. இரண்டு விதமான டெக்னிக் இதில் பயன்படுத்தியிருக்காங்க. நல்ல ஒரு காம்பினேஷன், அருமையாக இருக்குது ரிசல்ட்டு. கண் கூட நானே பல்வேறு இடங்களில் ட்ரையல் போட்டு பார்த்துருக்கேன். நல்லா கேரண்டியாக வாங்கி விவசாயிகள் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துகிற சில வழிமுறைகள் இருக்குது. எந்த ஒரு களைக்கொல்லியுமேங்க நல்ல களைக்கொல்லி தான், நம்ம பயன்படுத்துறதை பொறுத்து தான் இருக்குது.
கம்பெனி ரெக்கமெண்டேஷனில் எனக்கு அரசில் என்ன சொல்லியிருக்காங்க, இரநூறு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்துங்க ஒரு ஏக்கருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆளுக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவோம். அவர் அடிக்கிறா என்னன்னு தெரியாது, இல்லை கலவை சரி வர போட மாட்டோம், இல்லை மருந்து அடித்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே மழை வந்துடும். விவசாயிகளை வந்து நம்ம குறை சொல்லல, பல இயற்கை இடர்பாடுகளை வந்து விவசாயிகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மருந்து அடிக்க போ சொல்லியிருப்பீங்க, சாப்பாடு வாங்க போயிருப்பீங்க, நீங்கள் வேறு வாய்க்கால தூக்கி ஊற்றி விட்டுட்டு போடுவார். இல்லைனாக்கா மருந்து நீங்கள் எங்கேயாவது வேலை நிமித்தமாக வெளில போயிட்டீங்கன்னா அவர் மருந்து அடிக்கிறாரா என்னன்னே தெரியாது. பக்கத்து வயலில் கொண்டா இன்னொருத்தர்கிட்ட காசு வாங்கி அடிச்சுட்டு போகிற சூழ்நிலைகளும் நடைமுறையில் இன்றைக்கி இருக்குது. கடையிலே திருப்பி கொண்டாந்து கொடுத்து மருந்துகளை கொண்டாந்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகிற சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் களைக்கொல்லிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா களைக்கொல்லிகளும் நன்றாக கேட்கக்கூடிய களைக்கொல்லிகள் தான், பயன்படுத்தக்கூடிய நிலை தான். இன்றைக்கி அது மாதிரி நோவலட்டுங்கிற ஒரு களைக்கொல்லி வந்து பெரிய பெரிய ஒரு பிரச்சனைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு ஆயிட்டு ட்ரோனில் அடிச்சிருக்காங்க. அது என்ன ரெக்கமெண்டேஷன், என்ன அளவு, ட்ரோனுக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷனுங்கிறது நமக்கும் தெரியல. கம்பெனிலேருந்துனா அதுவும் சொல்லணும் ட்ரோனுக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது அது தெரில. அந்த ட்ரோனில் அடித்து பெரிய பிரச்சனை ஆகி இப்போ வந்து அது பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன், நோவலட்டுங்கிற களைக்கொல்லி மாதிரி. அதனால விவசாயிகள் என்ன சொல்கிறோம்னா, கரெக்டாக அடிங்க, கிட்டக்க நின்னுங்க, வேலையாள் விட்டிங்கன்னா கிட்டக்க நின்னுங்க, தண்ணியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு ஏழு நாள் தண்ணி கட்டிருக்கணும், ஒரு பத்து நாள் தண்ணி கட்டணும்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வேலையாட்களுடைய செலவாகிற அமௌண்ட்டை குறைக்கலாம். பத்து நடாவில் விட்டு களை எடுக்கிறதுக்கு பதில் தானே நம்ம வந்து நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்கு தானே களைக்கொல்லிகளை பயன்படுத்துகிறோம். அப்போ அதை அடித்து கேட்கல அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம மீண்டும் இன்னொரு வாட்டி அடிக்கிறது, மீண்டும் இன்னொரு பயிர் உட்காரும். அப்போ நம்ம இருக்கும் போதும் கரெக்டாக ஒரு தடவைக்கு நாலு தடவை கடைக்காரங்கள்ட்டையோ அந்த கம்பெனி ரெப்புக்கிட்டையோ கேட்டு எப்படி கலவை போடணும் என்னங்கிறத கேட்டு இந்த மருந்தோட இந்த மருந்தை கலக்கலாமா அப்படிங்கிறத கேட்டு தெளிவாக அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதனால் விவசாயிகள் வந்து மற்ற மருந்துகள் எப்படி அடிக்கிறோமோ தெரியாது, களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் தான் சரி வர பயன்படுத்தணும். இப்போ கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிறது ஒரு நல்ல களைக்கொல்லி. இதை வந்து எப்போ அடிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நடவாக இருந்தால் நடவு நட்ட பதினஞ்சு நாளுக்குள்ளே, தெளிப்பாக இருந்தால் பன்னெண்டு நாளுக்குள்ளே, நாற்றாங்காலாக இருந்தால் பத்து நாளில். நாலுங்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா இலையினுடைய அளவு ரொம்ப முக்கியம். இரண்டு டு மூணு இலை இருந்ததுன்னா இந்த கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற களைக்கொல்லி எக்ஸலண்ட்டாக கேட்குங்க. லிட்டருக்கு ஒன்று எம்எல், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல், பதினஞ்சு லிட்டர் கிணறுனா பதினஞ்சு எம்எல், இருபது லிட்டர் கிணறுனா இருபது எம்எல், பன்னெண்டு லிட்டர் கிணறுனா பன்னெண்டு எம்எல். இதை கலவையாக போட்டுக்கணும். ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்கு பன்னெண்டு டேங்கு அடிச்சிங்கன்னா கலவையாக போட்டுங்க. கரெக்டாக பன்னெண்டு நாளில் இதையும் ஒரே ஒரு க்ரீன் மிக்ஸு, க்ரீன் மிக்ஸுங்கிற பவுடர் எட்டு கிராமில் இருக்குது பாக்கெட்டு.
குளோரோமுரான் ஈத்தேல் டென் பர்சன்ட். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெட்டோசல்பூரான் மீத்தேல் பத்து பர்சன்ட். இந்த களைக்கொல்லிகள் இந்த இருக்கு பாருங்க, இந்த பாக்கெட்டு கடைகளில் கிடைக்கும், கிரீன் மிக்ஸ்னு பேர், பச்சை கலர் பாக்கெட்டு இது கிடைக்கும். இது ரெண்டையும் பயன்படுத்தலாம். ரெண்டுலேருந்து மூணு ஏழை பருவம் இருந்ததுன்னா இது போதும், நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். எங்களுக்கு மூணு டு அஞ்சு ஏழை பருவம் போகுது, தெளிப்பாக இருக்கட்டும் நடவாக இருக்கட்டும், மூணுலேருந்து அஞ்சு ஏழை பருவம் போகுது. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நூறு எம்எல் கிரீன் எக்ஸ்பர்ட் ஒரு ஏக்கருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஏற்கனவே வந்து ஒரு லிட்டருக்கு ஒன்று எம்எல் சொன்னோம். இப்போ ஏக்கருக்கு நூறு எம்எல், ஒரு நூறு எம்எல் will super, ஒரு நூற்றம்பது எம்எல் டூ போடி நடவுக்கு. தெளிப்பெல்லாம் வந்து மூணு டு அஞ்சு இலை வரும்போது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளாக தாண்டிடும், பதினஞ்சு பதினாறு நாள் ஆகிடும். பதினாறு டு பதினெட்டு நாளில் தான் அந்த அஞ்சு இலை பருவம் இருக்கும். அப்போது will super நூறு மில்லி, கிரீன் எக்ஸ்பர்ட் நூறு மில்லி, ஒரு டூ போடி வந்து ஒரு நூற்றம்பது மில்லி, லிட்டருக்கு ஒன்று எம்எல் அப்படி பயன்படுத்திங்களா, லிட்டருக்கு ஒன்று எம்எல். அப்படி டூ போடி இல்லை அப்படின்னாக்கா கிரீன் மிக்ஸ் பயன்படுத்திங்க, எட்டு கிராம் போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடைக்குங்க. ஏன்னா இருக்கிற களையும் கொண்டுடும், ரொம்ப பெனாசோல் இருக்கிறதுனால களையும் முளைக்காது. அது மாதிரி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போதும் கால் மிதியடி ப படுற அளவுக்கு ஈரம் இருக்கணும். மருந்தடித்து குறைஞ்சது ஆறு மணி நேரம் கழித்து தண்ணி வைக்கலாம். ஆறு மணி நேரத்துல மூணு நாளுக்குள்ளே நீங்கள் தண்ணி ஒரு ஏழுலேருந்து அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரையும் தண்ணி மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணிங்கன்னா களையே முளைக்காது, நல்லா கண்ட்ரோல் இருக்கும், இருக்கிற களையே நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். சரிங்களா? குண்டு குழிமா கூட தண்ணி கிடக்கலாம், பிரச்சனை கிடையாது. வந்து உங்களுக்கு குண்டு குழிமா தண்ணி கிடக்கலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. தண்ணி வந்து பள்ளத்துக்கு பள்ளம் கிடக்கும் சில இதில், அதனால் ஒட்டாவெல்லாம் வடிகட்ட முடியாது விவசாயிகள் இல்லை. அதனால் அந்த பள்ளமாக இருக்கிற இடத்துல மோஸ்ட்லி களை முளைக்காது. உங்களுக்கு தண்ணி வந்து பள்ளத்தில் கிடக்குன்னா அங்கே களை முளைக்காது. அப்போது இந்த மாதிரி தண்ணி நல்லா வடிகட்டி விட்டு குண்டு குழிமா கிடைக்கும் போதும் அடிக்கலாம். நல்லா ட்ரை பண்ணி விட்டு காலை மிதி மிதிச்சா ஈரம் இருக்கிற அளவுக்கும் அடிக்கலாம். இல்லை மேலே ஓடு லேசாக கீத்து வெடிப்பாக வந்துட்டு மேலே ஓடு காஞ்சிருக்கு, கீழே ஈரம் இருக்குது, என்னால் நாளைக்கே தண்ணி கட்ட முடியும்னாலும் பயன்படுத்தலாம். ஆனால் ஏழுலேருந்து பத்து நாள் தண்ணி கட்டி வச்சுருந்தீங்கன்னா, அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாள் அதிகபட்சம் பத்து நாள் வரைக்கும் நல்லா தண்ணியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நடவாலே இறங்க வேண்டாங்க. இந்த கிளியராக கண்ணாடி மாதிரி இருக்கும் வயல். எப்படி இருக்கும்? கண்ணாடி மாதிரி இருக்கும் வயல். அதனால் விவசாயிகள் வந்து களைக்கொல்லியை கையாளும் போதும் நூற்றம்பதுலேருந்து இரநூறு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. என்ன ரெண்டாவது, இந்த களைக்கொல்லியை பொறுத்த வரையும் வெவ்வேறு கம்பெனிகள்லாம் தனித்தனியாக வந்திருக்கு. இப்போது டவ் அக்ரோவில் கொரியன்னு வந்திருக்கு, பிஸ்பரிபேக் சோடியங்கிறது உங்களுக்கு தெரியும். கிரீன் லேபிளில் உள்ள நம்ம நம்ம ஐஏஎல் கம்பெனிலே கிரீன் லேபிள்னு போடுறாங்க. நாமினி கோல்டு பிஐ கம்பெனி நாமினி கோல்டுன்னு போடுறாங்களா, அதில் உள்ள மருந்தும் கொட்டிவாவில் போடுறாங்க பாருங்க கொரியன், இது ரெண்டும் தான். ஆனால் பர்சன்டேஜ் ஆஃப் மாறுபடும். அதில் சாதாரண பிஸ்பரிபேக் சோடியத்தில் வந்து பத்து பர்சன்ட் இருக்கும்.
கிரீன் எக்ஸ்பர்ட்டில் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். அஞ்சு பர்சன்ட் தான் குறைவாக இருக்கும். ஆனால்
அந்த கொரியனுங்கிற டெக்னிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா பெனாசுலம் ஜீரோ புள்ளி தொண்ணூற்றேழு பர்சன்ட் இருக்கும். இதில் எவ்வளோ இருக்குது பெனாசுலம்? நம்ம ஐஏஎல்ல போடக்கூடிய கிரீன் எக்ஸ்பர்ட்டில் எவ்வளோ இருக்குது? செவன் பாயிண்ட் ஏழு புள்ளி எட்டு இருக்குது. கொரியனில் எவ்வளோ இருக்குது? ஜீரோ புள்ளி நைன் செவன், தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இருக்குது. ஆனால் அந்த கொரியன் கலவுல என்னன்னா புட்டாகுலர் முப்பத்தெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? இருக்கிற களையும் கூட திரும்ப களையும் முளைக்க விட தண்ணி மெயின்டைன் பண்ணா அப்போ விவசாயிகளுக்கு அபரிவிதமான ஒரு களைக்கொல்லி இந்த கிரீன் எக்ஸ்பர்ட் நல்லா இருக்குது. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னாக்கா, இன்றைக்கி விவசாயிகள் வந்து இந்த பூக்கோரை இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கே பார்த்தாலுமே கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அதுக்கு என்ன அந்த பாசாகரானுங்கிற ஒரு விஎஸ்எஃப்ல போடக்கூடிய அந்த மருந்து அடித்தா மட்டும் தான் அந்த பூக்கோரை கேட்குது. இது நான் கண் கூட பார்த்தேங்க. கரெக்டாக அந்த ரெண்டு இலை பருவத்தில் அடிச்சிட்டிங்கன்னா நல்ல கண்ட்ரோல் இருக்குங்க. நல்ல அருமையான கண்ட்ரோல் இருக்குது. பயப்படாமல் வாங்கி பயன்படுத்தலாம். நான் அதை ட்ரையல் திருவாரூரில் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா பூக்கோரை, அதை நான் இமேஜை வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அந்த இமேஜ் அந்த கோரை வந்து எங்கே பார்த்தாலும் பெரிய கம்ப்ளைண்ட், எந்த களைக்கொல்லி அடித்தாலும் கேட்காது. நீங்கள் கவுன்சில் ஆக்டிவ் போட்டாலும் கேட்காது, நீங்கள் நோவலாட் அடித்தாலும் அந்த அந்த கலை அந்த பூக்கோரை மட்டும் கேட்காது. அப்படியே இளம் பச்சை கலரில் அந்த கூரை வந்து அப்படியே குத்து குத்து குத்தாக இருக்கும். என்ன அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அப்படியே கையோட வரும் அந்த அந்த கோரை, அப்படியே பயிரை மூடிடும். அது நல்லா கண்ட்ரோல் ஆகுதுங்க. இதில் கண்டிப்பாக அதில் டூ போட்டியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா அருமையான கண்ட்ரோல் கிடைக்குது. நார்மலாக நீங்கள் டூ போட்டி அடித்தாலும் கேட்காது அந்த கூரை. நான் வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். வெறும் டூ போட்டி பவுடரோ வெறும் டூ போட்டியாக அடிச்சிங்கன்னா கேட்காது. இந்த காம்பினேஷனில் அடிக்கும் போது எக்ஸலண்ட்டாக இருக்குது ரிசல்ட். அதே மாதிரி ஆட்டாங்குறை, ஆட்டாங்குறைனா கிழங்கு கூரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கூரை எக்ஸலண்ட்டாக பழுத்து உட்காரும், மூட்டோட போயிடும். என்ன அதனால் கூரைகளுக்கு அருமையான களைக்கொல்லி. அதாவது புல் வகையும் கேட்குது, கூரை வந்து மூக்கூட்டு வர்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கூரைகளும் கேட்குது. சரிங்களா? நல்ல கண்ட்ரோல் கிடைக்குது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற களைக்கொல்லி வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி விவசாயிகள் வந்து கண்டிப்பாக களைக்கொல்லி மருந்துகளை வந்து தனித்தனியாக கலவை போட்டுங்க. ஒரே மாதிரி தான் எல்லா மருந்தையும் ஒன்றா ஊற்றி ஒன்றா கொட்டி கலவை போட்டு வைக்கும்போது ரெசிஸ்டன்சி பவர் எவாப்ரேட் ஆகக்கூடிய தன்மையில் இருக்கும். Will super rice ஸ்டார்லாம் எவ எவாப்ரேஷன் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற களைக்கொல்லியை எத்தனை டேங்க் அடிக்க போகிறீங்களோ அத்தனை டேங்குக்கு கலவை போட்டுங்க. மற்ற மருந்துகள் எதுவும் சேர்க்க வேண்டிய நம்ம சொன்னோம்ல, சைடில் ஏதாவது சேர்க்க வேண்டிய மருந்துகள் இருந்ததுன்னா அதை தனியாக கலவை போட்டு வச்சுங்க. தனித்தனியாக கலவை சிரமம்தான். ஆனால் நீங்கள் நடவாலே இறக்காமல் கண்ணாடி மாரி உங்கள் வயம் இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் கலவை போட்டு தனித்தனியாக அப்போக்கப்போ ஒரு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றி அதில் இந்த மருந்துகளை கொட்டி ஒன்று ஒன்றா எடுத்து ஊற்றி அதுக்கு பிறகு டேங்கை ஃபில் பண்ணி நிதானமாக எந்த காற்று வாக்கு எந்த பக்கம் போகுதோ அந்த வாக்குலேருந்து பிடிக்க சொன்னீங்கன்னா இடையிலையும் அடிக்கிறவங்க விட மாட்டாங்க. என்ன உங்களுக்கு நல்லா வந்து வய முழுக்க வந்து களைக்கொல்லிகள் பரவி நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் களைக்கொல்லிகள் பயன்படுத்தும் விவசாயிகள் கவனமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த களைக்கொல்லி அடித்த பிறகு எனக்கு தண்ணி கட்ட முடியல, தண்ணி மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தண்ணி மெயின்டைனே பண்ண முடியாது என்னால் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, கண்டிப்பாக ஈரம் இருந்துக்கிட்டு சத சதன்னு ஈரம் குண்டு குழிமானதான் ஈரம் இருந்துக்கிட்டு இருக்கணும். ஏழு நாளைக்கு ஏழு டு பத்து நாளைக்கு குண்டு குழிமானதும் ஈரம் இருக்கணும். ஏன்னா காவிரி டெல்டா கடைமடை பகுதியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வர்றப்ப தான் ஆற்றுல தண்ணி வந்தால் தான் வைப்பாங்க. போர்வெல் இருக்கிறவங்க தண்ணி பாய்ச்சிக்குவாங்க. அதனால் ஈரத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க. நல்ல ஒரு களைக்கொல்லி கிரீன் எக்ஸ்பர்ட்டுங்கிற ஒரு களைக்கொல்லி அருமையாக இருக்குது. இன்றைக்கி பல்வேறு களைக்கொல்லிகள் புதிதாக வந்த களைக்கொல்லிகள் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து வந்த களைக்கொல்லிகள் இன்றைக்கி வந்து அடித்தாலும் களை முளைக்குதுங்கிறாங்க. பெரிய கம்ப்ளைண்ட்டே இன்றைக்கி வந்து விவசாயிகள்கிட்ட என்ன இருக்குன்னா, ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் மருந்து வாங்கி அடிக்கிறோம், உரத்தில் கலந்து போடுறோம், இல்லை ஸ்ப்ரே பண்ணுறோம். இந்த களைக்கொல்லிகள்லாம் வந்த புதுசுல நல்லா இருந்தது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு இந்த களைக்கொல்லிகள் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது, திரும்ப களை முளைக்குது. விவசாயிகள் பல்வேறு அனுபவத்தில் நம்ம கேட்டு நம்ம ரியலாக கேட்டு நம்ம தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டங்களை ஆய்வு மேற்கொண்டதின் அடிப்படையில் வந்து நம்ம இந்த களைக்கொல்லியை வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறோம், நல்லா இருக்குது. இந்த ஆண்டுக்கு இந்த களைக்கொல்லி நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகளுடைய களைக்கொல்லிகள்லாம் இன்னைக்கு போட்டு போட்டு டாப்பில் இருக்குது இன்றைக்கி இந்த களைக்கொல்லி. கண்டிப்பாக விவசாயிகள் வந்து இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்துமாறு விவசாய மகன் ஏ டு இசட் சேனல் மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.